பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 42, இறை வார்த்தை 19 மற்றும் 20. குருடாய் இருப்பவன் எவன்? என் ஊழியன்தான். செவிடாய் இருப்பவன் எவன்? நான் அனுப்பும் தூதன்தான். எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் போல குருடன் யார்? ஆண்டவரின் ஊழியன் போல் பார்வையற்றவன் யார்? பலவற்றை நீ பார்த்தும் கவனம் செலுத்தவில்லை. உன் செவிகள் திறந்திருந்தும் எதுவும் உன் காலில் விழவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து எங்கள் குடும்பத்தோடு ஒன்றித்திருக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நேற்றைய பொழுதும் அதிகாலையிலே எழுந்து உமது திருநாமத்தை போற்றி புகழ்ந்து உமது திரு பாதம் தேடி வந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் மனதில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் குடும்பத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு அமைதியும் தர கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அதே போல் தந்தையே, இரவு நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்திருக்கின்றீர். இரவு பொழுதிலே எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளையும் பாதுகாத்து இருந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். புனிதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, தன்னை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து மரித்து போன அனைத்து பரிசுத்தவான்களோடும் சேர்ந்து என் ஆண்டவருடைய நாமத்தை போற்றி புகழுகிறோம் சுவாமி. எங்களுடைய குடும்பத்தில் செய்த அனைத்து காரியங்களுக்காக உமக்கு நன்றி. குடும்பத்தில் இருந்த தடைகள் எல்லாவற்றையும் மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து இதோ உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கின்றோம். குறிப்பாக ஊழிய பாதையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன்.
ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், நற்செய்தி பணியாளர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், பிரிந்து போன சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், பிரிந்து போய் சபைகளை ஆரம்பித்து அதில் இருந்து ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, உமது வார்த்தையை வாசித்தும் உம்மை அறிந்து கொண்டும் அனுதினமும் உமது வார்த்தையை தியானித்தும் உமது வார்த்தையின்படி ஜெபித்தும் வாழ்ந்தவர்கள் தவறான பாதைக்குள் கடந்து சென்று கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மற்றவர்களுக்கு, மக்களுக்கு உமது வார்த்தையை அறிவிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வார்த்தையிலே உருட்டும் புரட்டும் இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானுடைய துணை இல்லாமல் அவர்கள் உமது வார்த்தையை அறிவித்துக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அநேக ஊழியர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காக நற்செய்தி பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக நற்செய்தி பணியை செய்து இந்த உலகத்திலே மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து போனதை பார்க்க முடிகிறது. தகப்பனே, உம்மை யாரும் ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். இப்படிப்பட்ட ஊழியர்களாய் இருக்கலாம், அருட்சகோதர சகோதரிகளாய் இருக்கலாம், ஆயர்களாய் இருக்கலாம், குருக்களாய் இருக்கலாம். இவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்கு சாபத்தை தான் கொண்டு வருகிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து இந்த உலகத்தில் நடப்பார்களாக. ஆண்டவரே, உம்மால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் தூய்மையாக்கப்படுவார்களாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவுவீராக. ஏனென்றால் அவர்கள் கழுவப்படும் பொழுது இன்னும் உற்சாகத்தோடு உமது பணிகளை செய்ய பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து வெளியிலே வந்து உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயர் கெட்டு போகாதபடி பார்த்து கொள்வார்கள் ஆக. இந்த நாளில் நீர் வாக்கு கொடுத்தீரே, குருடராய் இருப்பவன் எவன்? என் ஊழியன் தான். செவிடாய் இருப்பவன் எவன்? தான் அனுப்பும் தூதன் தான். எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் போல் குருடன் யார்? ஆண்டவரின் ஊழியன் போல் பார்வையற்றவர் யார் என்பதை நீர் சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, பார்வையற்றவர்கள் போல் வாழாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய் ஒவ்வொருவரும் மாற்றிடுவீராக. அனுதினமும் உமது வார்த்தைகளை தியானித்து ஆண்டவரே வார்த்தையில் கவனமாய் இருந்து அவர்கள் நடப்பார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து தன்னுடைய பங்கில் இருக்கக்கூடிய பங்கு தந்தைக்காகவும் தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்காகவும் செபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்களுடைய பரிந்துரை ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதே போல் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு தகப்பனே. அவர்களுக்கு எதிராக சாத்தான் வைத்திருக்கக்கூடிய கண்ணிகளும் உண்டு ஆண்டவரே. இந்த நேரத்தில் அப்படிப்பட்டவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக, அப்படிப்பட்டவர்களை வேலியடைத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு நாளும் அவர்கள் கவனமாய் உமது வார்த்தைகளை வாசித்து பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு செயலாற்றக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிறவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை உமது பணிக்காக அர்ப்பணித்து குருக்களாகவும் அருட்சகோதர சகோதரிகளாகவும் மாறி திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பரிசுத்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, கர்ப்பத்தின் கனிகளை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளை அன்னாள் எவ்வாறு உமது பணிக்காக அர்ப்பணித்தாரோ அதே போல் அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் அஞ்ச மாட்டோம் ஆண்டவரே. பலவீனத்திலும் எங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றீர். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 40வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே வலிமையோடும் ஊக்கத்தோடும் ஜெபிக்கவும், என் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆன்மீக வாழ்க்கையில் நிலைத்திருக்கவும், ஒரு நாளும் சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடாதபடி தகப்பனே தொடர்ந்து ஜெபத்தில் இருந்து இறை வார்த்தைகளை வாசித்து உமக்கு ஏற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரே, இந்த நேரத்திலே மருத்துவமனையிலும் வீட்டிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உள்ள உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீரே. மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த கொள்ளை நோயாய் இருக்கக்கூடிய இந்த சுகர் நோய் மாறி போக வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது தொடுதலை உணர்ந்து கொள்வார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் பொன்னான நாளிலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் உமது மகனுக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.